என் பேர் சுந்தரமூர்த்திங்க. நான் வந்து அப்போலோவில் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறேன். இங்கே அப்போலோவை இப்போ வந்த காரணம் என்னென்னா, நரம்பில் மூளையில் ஏதோ பிரச்சனை வந்தது, நரம்பில் ஒரு தடை ஏற்பட்டது. அந்த தடையை நீக்கிறதுக்காக நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலை சூஸ் பண்ணேன். நான் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து open heart surgery பண்ணிக்கிட்டு வருஷம் ஒரு தடவை வந்துட்டு போயின்னுக்கிறேன். இப்போ நரம்பில் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. அதை பார்க்கும்போது ஒரு தடங்கள், ஒரு மூளையில் ஒரு நரம்பு சம்மந்தப்பட்டது ஏற்பட்டது. அதை டாக்டர் விஜய் சங்கரை பார்த்தேன். அவர் பார்த்து இதை இதை சரி பண்ண முடியும் சொல்லி சொன்னாங்க. அதனால் விஜய் சங்கர் சார் எம்ஆர்ஐ ஸ்கேனை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துன்னு இருந்தாங்க. எல்லாமே இப்போ நார்மலாக வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. நார்மலாகவும் இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் தெரிய ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஹாஸ்பிட்டலுக்காக சிஸ்டரும் நர்ஸுங்களும் ஒன் ஹவர் க சொல்லும்போது காலிங் பெல் கொடுத்தாலே போதும், உடனடியாக வந்து நமக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ எங்களுக்கு இப்போ எல்லா ட்ரீட்மெண்ட்டும் சரியாக நல்லாவே நடந்துகிட்டு இருக்குது.